நீங்க பார்க்கையில நல்லா
போடுமா.
என் பிள்ளை எனக்கு என்ன பண்ண, நான் உனக்கு மட்டும்தாயா?
பாப்பாவுடைய வீட்டில் தான் நம்ம இருக்கிறோம். இப்போ எவ்வளவோ கனவுகளோட பிறந்து நான் எப்படியாவது படித்து ஒரு நிலைமைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையோட வளர்ந்த ஒரு தங்கை தீபிகா இன்னைக்கு நம்ம கூட இல்லை. எவ்வளவோ நம்ம முயற்சி எடுத்திருந்தோம், இந்த கேன்சர் வியாதியை எப்படியாவது குணப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜனநாயக மக்கள் பாதை இயக்கம், அப்புறம் நம்மளுடைய யூடியூப் தாய் மனசு, ஃபேஸ்புக்கு, அங்கங்கே எவ்வளவோ நம்ம வசூல் பண்ணி கொடுத்துருந்தோம். ஜனநாயக மக்கள் பாதை இயக்கம் சார்பாக கிட்டத்தட்ட ஒரு 50,000 மேலே நண்பர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து வசூல் பண்ணி நம்ம கொடுத்துருந்தோம். நம்ம சார்பாக ஒரு 30,000 வசூல் பண்ணி கொடுத்துருந்தோம். எதுக்குன்னா எப்படியாவது நம்ம தீபிகாவை உயிரோட நம்ம அந்த உலகத்துக்கு நம்ம காட்டிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம எவ்வளவோ முயற்சி எடுத்திருப்போம். அது நம்மளால கடவுள் நமக்கு கை கொடுக்கல. இன்னைக்கு படிச்சிருந்தா இன்னைக்கு பாப்பா ஒரு நிலைமைக்கு வந்திருக்கணும். ஆனால் வந்துட்டு 12வது படிச்சிருந்த பாப்பா தீபிகாவுக்கும் இன்னொரு சகோதரி இருக்காங்க. கண்டிப்பா நம்ம இருக்கிறோம், உறவுகள் எல்லாமே இருக்கிறோம். அந்த சகோதரியும் கண்டிப்பா நம்ம ஒரு நிலைமைக்கு கொண்டுட்டு வருவோம். சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்லை நண்பர்கள். ஏன் அப்படின்னா குழந்தைங்களுக்கு முடியல அப்படின்னா நம்ம பெற்றோர்கள் குழந்தைங்க மேல ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு சின்ன ஒரு ஜுரம் வந்தா கூட உடனடியா குழந்தைங்க மேல நம்ம கவனம் செலுத்தணும். மனசுக்கு ரொம்ப வலிக்குது. ஏன் அப்படின்னா வயசு வந்து ஒரு 80 வயசுக்கு மேல நம்ம பல விஷயங்கள் பார்ப்போம், நிறைய மக்களை பார்ப்போம். அப்ப இறந்துட்டா கூட மனசாரிடும். வாழணும்னு ஆசைப்பட்டு இந்த பூமியில அடியெடுத்து வைக்கக்கூடிய இந்த நேரத்துல இவ்வளவு பெரிய வியாதியை கொடுத்த ஆண்டவன் தீபிகாவுடைய உயிரை பறிச்சுக்கிட்டான். உண்மையில வந்துட்டு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. எவ்வளவோ உதவிகள் பண்றோம், சிறு குழந்தைகளுக்கெல்லாம் இப்போ கேன்சர் வருது. அது என்ன காரணம்னு எங்களுக்கு புரியல. சிறுநீரகங்கள் பாதிக்கப்படுது. இது எந்த அளவுக்கு மருத்துவம் ஏன் இல்லை? ஒருவேளை குணப்படுத்த முடியாத ஒரு வியாதியா? இது எதனால உருவாகுது அப்படிங்கிறது எங்களுக்கு எதுவுமே தெரியலைங்க. எங்களுக்கு ஒரே ஒரு தீர்வு என்ன கிடைக்குதுன்னா, காப்பாற்ற முடியலன்னு டாக்டர் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒண்ணுமே செய்ய முடியறதில்ல. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அன்னைக்கு இறப்புக்கு வர முடியல. இன்னைக்கு இனி வந்துட்டு பாத்தீங்கன்னா சின்ன குழந்தை அப்படின்றதுனால 30 நாள் தான் வந்துட்டு இந்த குழந்தைக்கு வந்துட்டு சில காரியங்கள்லாம் செய்வாங்களாம். அதுக்காக வந்துட்டு நம்ம ஜனநாயக மக்கள் பாதை இயக்கம் நம்மளோட சேனல் சார்பா பொன்னுசாமி சகோதரர் வந்துட்டு அவங்க அம்மா நதியா அவங்களுக்கு வந்துட்டு சகோதரனுடைய அந்த சடங்கு செலவுக்காக ரூபாய் 10,000 வந்துட்டு நேரடியா கொடுக்குறாங்க. கொடுங்க அக்கா, வாங்கிக்குவாங்க. ஆமா, பாப்பாவுக்காக நம்ம அந்த சடங்குகள் செய்யறதுக்காக நம்ம கொடுத்துருக்குறோம். அக்காவுடைய வீடுமே பார்த்தீங்கன்னா மிக ஒரு மோசமான ஒரு நிலைமையில இருக்கு நண்பர்களே. ஒரு மழை பெஞ்சா உழுகிற ஒரு ஹாஸ்பிட்டல் சீட்டை போட்டுக்கிட்டு கோழி வர மட்டையை கட்டிக்கிட்டு மழை பெஞ்சா தண்ணி உள்ள வந்துடுது. அன்னைக்கு பாப்பா இறக்கும் பொழுதும் கூட நல்ல மழை, வீடியோ அமைச்சிருந்தாங்க. இந்த ஏரியா பூரா தண்ணி கிடந்துச்சு. ரொம்ப கஷ்டத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த தங்கத்தை நம்ம இழந்துட்டோமேங்கிற ஒரு குற்ற உணர்ச்சியோட தான் நாங்கள் அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கோம். இவ்வளவு வசூல் பண்ணி காப்பாற்ற முடியலையே அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சியோட தான் இங்க நின்றுட்டு இருக்கோம். இன்னும் வந்துட்டு இந்த மாதிரியான வியாதிகள் எந்த வியாதிகளா இருந்தாலும் தயவு செய்து உங்களுக்கு கை வணங்கி கேட்டுக்கிறது, குழந்தைங்க பெரியவங்க யாரா இருந்தாலும் சரி, உடனடியாக மருத்துவமனைக்கு போயிட்டு அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட் என்னவோ, அதோடைய மருத்துவத்திற்கான என்னவோ கண்டிப்பா அதை பண்ணுங்க. இந்த மாதிரியான இறப்புகள் பார்க்கும் பொழுது நமக்கு மனசுக்கு ரொம்ப வலிக்குது. இன்னைக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனல் சார்பா, ஜனநாயக மக்கள் பாதை இயக்கம் சார்பா முடிஞ்ச அளவுக்கு பொன்னுசாமி, அப்புறம் சகோதரர், அப்புறம் இன்னும் நிறைய நண்பர்கள் வந்திருக்கிறோம். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணியிருக்கோம். அக்கா கவலைப்படாதீங்க. பாப்பாவை வந்து நம்ம முயற்சி பண்ணோம், காப்பாற்றணும்னு முயற்சி பண்ணியிருந்தோம், முடியலை. அதுக்கு நம்ம எவ்வளோ இது சொன்னாலும் அவங்களுக்கு பத்தாது. இன்னைக்கு பொண்ணை இழந்துட்டு அவங்க நிற்கிறாங்க. எவ்வளோதான் நம்ம ஆறுதலை சொன்னாலும் கண்டிப்பாக அது மனசு ஏற்றுக்காது. இன்னொரு குழந்தை வச்சிருக்கிறீங்க, கண்டிப்பாக நம்ம தாய்மனை சேனலாக இருக்கட்டும், நம்ம ஜனநாயக மக்கள் பாதை இயக்கம், பல நண்பர்கள் சமூகம்லாம் சேர்ந்து நம்ம விட்டுற மாட்டோம். இன்னொரு தங்கச்சி நமக்கு இருக்கு. அந்த தங்கச்சிக்கும் நம்ம படிப்பு செலவு, இந்த வீட்டுக்கான மாற்றம் கண்டிப்பாக நம்ம தாய்மனை சேனல் மூலியமாக நாங்கள் பண்ணி கொடுப்போங்கிற நம்பிக்கை இருக்கு. பாப்பாவுக்கு எல்லாரும் ஒரு மௌனஞ்சலி, பாப்பாவுடைய ஆழ்ந்த இரங்கலை நீங்க எல்லாரும் கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க சொல்லுங்க. நம்ம அதில் சொன்ன மாதிரி தான் எல்லாரும் வந்துட்டு வெவ்வேறு வயிற்றினுடைய தாயில் நம்ம பிள்ளையா பிறந்திருந்தாலும் எல்லா ஊர்லயுமே எல்லாருமே நமக்கு அக்கா தங்கச்சி அண்ணன் அந்த மாதிரி தான் நம்ம பார்த்து எல்லாருக்கும் நம்ம உதவி செஞ்சுக்கிட்டு வர்றோம். இந்த குடும்பத்தையும் நம்ம விட்டுற மாட்டோம். இந்த குடும்பத்திற்கும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம உதவி செய்வோம். நாங்க கனத்த இதயத்தோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நன்றி.